I'm so lost.
நீ சிரித்ததை விரல் பிடித்தது மறந்திட வழி இல்லையா? என் வலி வதைப்பதை என்னை மெல்ல சிதைப்பதை நினைத்திட மனமில்லையா? தனியே தள்ளாடி போகிறேனே, விலகி போகாதே நீ.
நேற்று வெளியான அஜித்தினுடைய விடாமுயற்சி படம் உலகளவில் கிட்டத்தட்ட ஒரு 3650 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆயிருக்கு. ரசிகரோட பேர் ஆனந்தத்தோட ஃபர்ஸ்ட் நாள் ஓப்பனிங் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வரைக்கும் வந்து டே ஒன்னோட கிராஸ் ரஃப் கலெக்ஷன் பார்த்தா ஒரு 55 கோடி ரூபாய் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு தகவல்கள்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து லைக்கா நிறுவனம் வந்து எப்போதுமே தங்களுடைய படத்துக்கு வந்து இவ்வளவு கலெக்ட் ஆச்சுன்னு அஃபிஷியலாக சொல்ல மாட்டாங்க. புஷ்பா படத்துக்கு சொன்ன மாதிரி இல்லை வந்து கல்கி படத்துக்கு சொன்ன மாதிரி அந்த தெலுங்குலலாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட் கொடுப்பாங்க. இங்கே அது மாதிரி பண்ணுறத இருந்தாலும் அஜித்தினுடைய விடாமுயற்சி படம் நேற்று ரிலீஸ் ஆச்சு. ஸோ நேற்றுக்கு வந்து தென்னிந்தியாவில் மாத்திரம் சிறப்பு காட்சிகளாக ஒரு காட்சிக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. மற்ற இடத்துல ஆஸ் யூஷுவல் 4 காட்சிகள் போல் நேற்று படம் எல்லா இடத்துலையும் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் மாத்திரம் 2.3 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கு. அதாவது ஒன்லி சென்னை மாத்திரம். அதை தாண்டி தமிழகம் முழுவதும் நேற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய்க்கு வசூலை ஈட்டி குவித்திருக்கு இந்த விடாமுயற்சி படம். அதை தாண்டி இந்தியா மற்றும் அதர் கண்ட்ரீஸ்லலாம் டோட்டலாக சேர்த்து ஒரு 25 கோடி ரூபா அளவுக்கு வசூலை குவிச்சு மொத்தம் 55 கோடி ரூபா டே ஒன் கலெக்ஷனாக வந்திருக்கு. ஸோ இது ஒரு நல்ல கலெக்ஷன் தான். அதாவது ஒரு எந்த விதமான ஒரு ஃபெஸ்டிவலும் இல்லாமல் ஒரு வீக் டேஸில் சிங்கமாக தனியாக ஒரே ஒரு படம் மாத்திரம் வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணியிருக்கா உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் மட்டும்தான் அஜித்துக்கு போட்டியாக வேறு எந்த படமே ரிலீஸ் ஆகலை. பட் தெலுங்குல கன்னடத்துலலாம் இன்னைக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. தெலுங்கு தமிழ்லையும் கூட தண்டேல் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நாக சைத்தன்யா அண்ட் சாய் பல்லவி நடித்த படம். அது மாதிரி தெலுங்குல வேற ஒரு படம் வந்திருக்கு, கன்னடத்துலேயும் வேறு படம் வந்திருக்கு, மற்ற ஹிந்தியிலையும் வேறு படங்கள் வந்திருக்கு. அது எல்லாத்தையும் தாண்டி அஜித்துக்கான அந்த ஒரு பேருக்காகவும் அஜித்தை பார்க்கணும் திரையில 2 வருஷமாச்சு அப்படிங்கிறதுக்காகவும் ரசிகர்களுக்கு வந்து ஒட்டு மொத்தமாக படையெடுத்து தேட்டருக்கு வந்தாங்க. எல்லா இடத்துலையும் டிக்கெட் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ படத்தை பற்றின விமர்சனங்கள் வந்து நேற்று காலை பொழுதே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு பக்கம் வந்து ரசிகர்களுக்கு திருப்தி ஆயிலன்னு ஒரு சாரர், இன்னொரு பக்கம் ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காரு. ஸோ அஜித் எப்போதுமே வித்தியாசமாக முயற்சி பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு எவ்வளோ ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு பாருங்க மகிழ் திருமேனி. அதாவது டைட்டில் விடாமுயற்சி. ஸோ படத்தினுடைய மொத்த கதையே என்ன அப்படின்னா, தன்னுடைய மனைவியை வந்து அதாவது தன்னை கொல்றதுக்கு கூலிப்படை ஏவி விட்டான்னு தெரிஞ்சப்ப கூட ஒருத்தர் மேலே வச்ச அன்பு மாறாது, தன் மனைவி மேலே வச்ச அன்பு மாறாது, தான் காதலிக்க போகிறப்ப எவ்வளோ அன்பு இருந்ததோ அதை அன்பு கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற ப்ரூவ் பண்ணுறதுக்காக அவளை எப்படியாவது மீட்கணும் அப்படின்னு சொல்லி இறுதி வரைக்கும் அந்த விடாமுயற்சியை போட்டுக்கிட்டே இருக்கார். ஸோ ட்ரை பண்ணிகிட்டே இருக்கார் லாஸ்ட் வரைக்கும். தன்னுடைய உயிர் போகிறப்ப கூட அதை முயற்சி பண்ணிகிட்டே இருந்ததுனால தான் விடாமுயற்சி அப்படின்னு டைட்டில் வச்சுருந்தார் மகிழ் திருமேனி. அது ரொம்ப பொருத்தமான தலைப்பும் கூட. ஸோ படத்தையும் அது மாதிரி தான் ஒரு ஸ்டேஜில் வந்து த்ரிஷா அப்படி மனம் மாறி அவர் திருப்பியும் லவ் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அந்த அளவுக்கு அவருடைய அந்த நிபந்தனையற்ற அன்பு, அவர் காட்டின அந்த பரிவு, அந்த பாசம், அதுதான் வந்து மீண்டும் தன்னோட மனைவி அவர்கிட்ட வந்து சேர்றதுங்கிற முடிவு எடுக்கிற அளவுக்கு அந்த அன்பு இருந்தது. ஸோ விடாமுயற்சிங்கிற டைட்டில் வந்து உண்மையிலே ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி மகிழ் திருமேனி வச்சிருந்தாரு. ஸோ மகிழை பற்றி பல விமர்சனங்கள் வந்தாலும் ஒரு ஸ்டைலிஷான படத்தை, ஒரு ஹாலிவுட் படத்தை ரொம்ப அழகாக அதை தழுவி இங்கே தமிழ் ஆடியன்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு வித்தியாசமாக கொடுத்துருந்தாரு. இன்ஃபேக்ட் அந்த அஜர்பைஜானோட சீன்ஸ் ஆகட்டும், அங்கே போடப்பட்ட அந்த ரெஸ்டாரண்ட் அந்த பார் செட் ஆகட்டும், அப்புறம் அர்ஜுன் தங்கியிருந்த அந்த வீடு செட் ஆகட்டும், ரொம்பவே சூப்பராக இருந்தது. அது மாதிரி அந்த ரோடெல்லாம் ஷூட் பண்ண விதங்கள், அப்புறம் அங்கே இருக்கிற அந்த பாலைவன பகுதிகளெலாம் ஷூட் பண்ண விதங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ மொத்தத்தில் விடாமுயற்சி அப்படிங்கிற படம் ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல முயற்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு 50 கோடியை தாண்டி இன்னைக்கு வசூலை கொடுத்துருக்காரு ஏகே. நாளைக்கு வந்து அதான் இன்னையோட கலெக்ஷன் வந்தால் நாளைக்கு வந்துடும். நாளைக்கு நிச்சயமாக 100 கோடியை தாண்டி 2 நாளில் அஜித் படம் 100 கோடிங்கிற ஒரு இமாலய கலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். நன்றி.